இந்தா சூர்யா, உன் கழுத்துல இருந்த லாக்கெட் எங்கப்பா? எங்கேயாவது தொலைச்சிட்டியா என்ன? சொல்லுப்பா, ஏன் ஏதோ பேச மாட்டேங்கிற?
அம்மா, அது வந்து நான் சந்தியாவை பார்க்கறதுக்காக போயிருந்தேன்ல, அப்போ சந்தியாவுக்கு அந்த லாக்கெட்டை போட்டு விட்டேன். ஆமாம்மா, அது வந்து வேற ஒன்றும் இல்லைம்மா, சந்தியா பாவம் அவங்க தனியாக ரொம்ப ரொம்ப பெரிய ட்ரைனிங்கில் இருக்காங்கல்ல. ஒவ்வொரு நாளும் அவங்க புது புது சவால்களை சமாளிச்சுட்டு இருக்காங்கம்மா. அம்மா, உங்களோட மருமகளுக்கு தான் அந்த கடவுளோட லாக்கெட் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் தான் அவங்க கழுத்தில் போட்டு விட்டேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க சைக்கிள் ரேஸில் கலந்துக்க போகிறாங்கம்மா.
காதல்ல பைத்தியம் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அத்தை எப்படியும் அவரை சும்மா விட போறது இல்ல.
சரோஜா, இன்னைக்கு சூர்யா உன்னோட பையங்கிறத நிரூபிச்சிட்டான். உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? நமக்கு கல்யாணம் பண்ண ஒரு வருஷத்திலேயே எனக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அந்த நேரத்துல நீ என் கழுத்துல கருப்பு கயிறை கட்டி விட்ட. அந்த கருப்பு கயிறை உன் அப்பா தான் உனக்கு கொடுத்திருந்தாரு. அந்த கருப்பு கயிறை கட்டின உடனே நான் குணமாயிட்டேன். அது உனக்கு எவ்வளவு விலை மதிப்பானதுன்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்கல.
மாமாவை அத்தையும் உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்காங்க போல இருக்கு.
இன்னைக்கு நம்ம சூர்யா கூட சந்தியாவுக்கு அதே தான் செய்திருக்கான். எல்லாரும் சொல்றது கரெக்டு தான். அம்மாவோட குணம் கண்டிப்பா பிள்ளைக்கு வரத்தான் செய்யும். நீ அதை நினைச்சு சந்தோஷப்படணும்.
இன்னைக்கு சந்தியாவுக்கு சைக்கிள் ரேஸ் நடக்க போகுதா? அவகிட்ட நீயே சொல்லிடுப்பா. வெங்காயத்தை சாறு எடுத்து அதை கையிலையும் கால்லையும் பூசிக்க சொல்லு. வெயில் தெரியாம இருக்கும்.
அடடா,
சரிங்கம்மா.
இங்க பாருங்க, என்னோட வாழ்த்துக்களையும் நான் சொன்னேன்னு கண்டிப்பா அக்காட்ட சொல்லிடுங்க. என்ன?
அண்ணா, என் சார்பா அன்னிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. நான் சொன்னேன்னு சொல்லி.
அண்ணா, எங்க சார்பா ஒண்ணு.
பாருங்க, நான் ஒன்னும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்ல போறது இல்ல.
அவ வந்து நான் அந்த அர்த்தத்தை சொல்லல. அதாவது என்னோட அக்காவை யாராலையாவது தோக்கடிக்க முடியுமா என்ன? அவங்க பிறந்ததே நம்பர் 1 ஆகணுங்கிறதுக்காக தான். வேணும்னா நீங்களே பாருங்க, அவங்க எல்லாரையும் தோக்கடிச்சிருவாங்க இல்ல?
மீனாட்சி அண்ணி சொன்னது கரெக்ட் தான்.
சரி, திரும்பு, எண்ணெய் தேய்ச்சி விடுறேன். இந்தா.
Good morning officers.
Good morning sir.
எல்லாரும் ரெடியா?
Yes sir.
Officers, இதுதான் உங்களுடைய starting point police academy. Police training அகாடமியிலிருந்து நம்ம ரேஸ் ஆரம்பிக்குது. அப்புறம் இதுதான் உங்களுடைய டெஸ்டினேஷன் பாயிண்ட். சேம் பிளேஸ்க்கு நீங்கள் எல்லாருமே திரும்பி வந்தாகணும். கவனமாக இருங்க, ரோடு ஈஸியாக இருக்காது. ஹில்ஸ் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் பொசிஷனை மெயின்டைன் பண்ணி ஆகணும். Is it clear?
Yes sir.
எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எல்லாருமே இந்த சைக்கிள் ரேஸோடைய ரூட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கரும் ஒரு மைக்கும் கொடுப்போம். இதில் உங்களுக்கு ரேஸோட கமெண்ட்ரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கூடவே உங்களுடைய பொசிஷன் பற்றின தகவலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த கமெண்ட்ரியை கேட்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இதை கேட்டு நீங்கள் உங்கள் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அப்படி செஞ்சால் தான் உங்களுடைய பொசிஷனை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். மறுபடியும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அவங்கவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பொசிஷன்ஸை தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க. நீங்கள் அந்த பொசிஷனுக்கு தான் வரணும். நீங்கள் அந்த பொசிஷனுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ வந்தீங்கன்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸும் இருக்கும். ஆமா, கிளியர்?
Yes sir.
எந்தெந்த பொசிஷன்ஸில் ஒருத்தருக்கு மேலே போட்டியாளர்கள் இருக்காங்களோ அவங்கள முதல்ல யார் ரேஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவர் தான் அந்த பொசிஷனுக்கு உரிமையாளர்னு சொல்லலாம். மீதி எல்லாரும் டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க.
இன்னொரு விஷயம், இந்த விஷயத்தை நான் வேணும்னே உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த ரேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் எப்போவுமே உங்களுடைய காலை சைக்கிள்ல இருந்து எடுத்து பூமியில் வைக்கவே கூடாது. உங்கள் சைக்கிளோட செயின் கலண்டாலும் சரி, இல்லை நீங்கள் சைக்கிள்ல இருந்து விழுந்தாலும் சரி, காரணம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த நிமிஷமே ரேஸில் இருந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க. Am I clear?
Yes sir.
Best of luck officers. நான் சொல்கிறத நம்புங்க. உங்களுக்கு இப்போ நம்பிக்கை தான் தேவை. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க பொசிஷனுக்கு போகலாம். Starting point.
என்ன சந்தியா, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்க? சூர்யாவோட அன்பான வாழ்த்துக்கள் கிடைச்சிடுச்சா? சரி, all the best.
ஆமா, thank you. Wish the same.
ம்
உன்னோட பெஸ்ட்டை கொடு, நானும் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன்.
ம்.
பாய்.
நம்பர் 1ல ஜாகீர் தீபக், 2ல ராகேஷ், நம்பர் 4ல சிவானி.
நான் 28வது சைக்கிள் தானே தேர்ந்தெடுத்தேன். அப்படின்னா என் பேருள்ள சைக்கிள் இங்கே ஏன் இல்லை?
சூர்யாண்ணா, இந்த லட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கண்ணே.
ஆ சரி சரி, அது நல்லதா இருக்கும். நீ இப்போ வேலையை முடி.
அதுக்கு இல்லைண்ணா, ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ருசியே தெரியறது இல்லைண்ணா.
ஆ இந்த பொடி நல்லா இருக்கு. எப்பவும் ஒரு நல்ல ஸ்வீட்டுக்காரன் வாசனையும் கலரையும் வச்சு அது நல்ல ஸ்வீட்டா இல்லையான்னு சொல்லிடுவான்.
ம்.
சரியா? போ, போய் மற்ற வேலையை முடிச்சிரு சீக்கிரம்.
சரிங்கண்ணா.
அப்பா என்னங்கப்பா?
என்னப்பாச்சு, நீ அவன் கையால செஞ்ச லட்ட ஏன்பா சாப்பிடல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் தான் சொன்னேன்ல, இந்த ஸ்வீட்டு நல்லா தான் இருக்கு. அவன் பார்த்துப்பான்ப்பா. நான் தான் அப்போவே பார்த்துட்டேன்ல, வாசனை கலர் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
சரி, உன்னோட அம்மா உனக்கு பிடிச்ச லட்டுவை செஞ்சு சாப்பிட சொன்னான், அதையும் நீ சாப்பிடல. அதையும் வாசனை பார்த்தே வயிற்ற ருப்பிக்கிட்டியா என்ன? நீ வேற ஏதாவது சாக்கு சொல்றதுக்கு முன்னாடி உன் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுப்பா. சரி, நான் சந்தியா மருமகிட்டே கேட்டுக்கிறேன், சூர்யா ஏன் ஸ்வீட்டை சாப்பிட மாட்டேங்கிறான்னு கேட்குறேன். அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். உண்மையை எப்படி வரவழைக்கிறேன்னு பாரு.
அப்பா என்னப்பா, சந்தியா இதுக்கு தேவையில்லாமல் தொல்லை பண்ணோம்? சந்தியாவுக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுப்பா.
எதை பத்திப்பா? என்னாச்சு சூர்யா? என்கிட்ட சொல்ல.
அப்பா அது வந்து எனக்கு நல்லா தெரியும்பா. நான் அம்மா பண்ண லட்டுவை சாப்பிடல, ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்பா நான் ஒரு உறுதி எடுத்திருக்கேன். அது என்னன்னா, எப்போ சந்தியா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக அவங்க வராங்களோ, எப்போ அவங்க பெஸ்ட் கேடட்கான ட்ராஃபியை சந்தியா வாங்குறாங்களோ, அப்போ தான் நான் இனிப்பு சாப்பிடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். சந்தியா ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனதுக்கப்புறமா தான் நான் சந்தோஷமாக இனிப்பு சாப்பிடுவேன்ப்பா. எல்லாருக்கும் இனிப்பு வாங்கி கொடுப்பேன்.
ஏன்பா, ஒருவேளை சந்தியானால ட்ரோஃபியை ஜெயிக்க முடியலன்னா வாழ்நாள் முழுக்க ஸ்வீட்டை சாப்பிட மாட்டியா?
அப்பா உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. சந்தியா இதுக்காக எவ்வளோதான் முயற்சி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு என் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கு.
அப்பா, வெறும் 11 மாசம் தான். அதில் 2 மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 9 மாதம் தானே, அதுவும் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். இதனால் வேலைக்கு எந்த பாதிப்பும் வராதில்ல, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
அப்ப நீ இன்னும் 9 மாசத்துக்கு ஸ்வீட் சாப்பிட மாட்டேன். இங்க பாரு சூர்யா, நீ ஒரு ஸ்வீட் கடைக்காரன். உன்னோட இனிப்பால மக்களோட வாழ்க்கையில இனிப்பை கலக்கிற. ஆனா நீ 9 மாசம் வரைக்கும் இனிப்பு சாப்பிடாம இருப்பியாப்பா? என்னப்பா, என்னால உன்னை திட்ட கூட முடியாது. இங்க பாருப்பா, நீ ஒரு நல்ல புருஷனோட கடமையை நிறைவேற்றுறத பார்த்தா எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இன்ன வரைக்கும் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன், வெற்றி பெற்ற ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு. ஆனா உன்னோட கதையை கேட்டா எனக்கு என்னமோ ஒவ்வொரு பொண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆம்பளை இருப்பான்னு தோணுது.
நம்பர் 17ல ரவி, 18ல சந்தியா.
என் பேர் 18ஆம் நம்பர் பொசிஷன்லையா?
நம்பர் 17ல ரவி, 18ல சந்தியா.
என்னோட பேர் 18ஆம் நம்பர் பொசிஷன்லையா? என் பேர் இருக்கிற சைக்கிள் 18th பொசிஷன்லையா? ஆனா என் பேரை நான் 28வது பொசிஷன்ல தானே எழுதினேன். இது எப்படி நடந்திருக்கும்? என் பேர் 28ல இருந்து 18க்கு எப்படி வந்திருக்கும்?
இதை பாரு ராதா, உன் சைக்கிளை நல்லா செக் பண்ணிடு, அதுக்கப்புறம் சாக்கு போக்கு சொல்லாத.
ராகுல், எனக்கு எதுவுமே புரியல. என்னோட பேர் இருக்கிற சைக்கிள் 18வது பொசிஷன்ல இருக்கு. ஆனா நான் எடுத்தது 28வது பொசிஷன்ல.
ஆமா, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே.
ஆனா இது எப்படி நடக்கும்? நீ கரெக்டா செக் பண்ணல?
நான் நல்லா பார்த்துட்டேன். என்னோட சைக்கிள் 18வது நம்பர் பொசிஷன்ல இருக்கு. இது எப்படி நடந்திருக்கும்?
ஃபைனலாக என் பேச்சை கேட்கலன்னு அர்த்தம். மாற்றம் தெரியுது.
நான் சொன்ன விஷயங்களை இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு வழியாக நீ 28வது பொசிஷன்லேருந்து 18வது பொசிஷனுக்கு வந்துட்ட.
ஜாகிர், இதை சந்தியா செய்யல. யார் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு தெரியாம டென்ஷன்ல இருக்கா. இவளுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
ராதா, இந்த இடத்த யார் சேஞ்ச் பண்ணதுன்னு யோசிக்க வேண்டிய நேரம் இது இல்லை. அப்படியே இப்போ யோசிக்கணும்னு நினச்சிங்கன்னா சந்தியா இப்போ என்ன பண்ண போறான்னு யோசிங்க. ஏன்னா 28வது பொசிஷனில் இருந்திருந்தா அட்லீஸ்ட் அவளோட நெகட்டிவ் மார்க்கிங்ஸையாவது காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இப்போ அவள் 18வது பொசிஷனில் இருக்கா. இனிமே சந்தியா நிஜமாக சொல்லணுன்னா எனக்கு உன்னை நினச்ச பாவமாக இருக்கு. பட் don't worry, இந்த முறை உன்னோட தோல்விக்கு உன்கிட்ட ஒரு நல்ல சாக்கு இருக்கு. நீ தாராளமாக எல்லார்கிட்டையும் கடைசி நிமிஷத்தில் உன் பொசிஷன் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். நீ ப்ராக்டிஸ் பண்ணது 28வது பொசிஷனுக்கு, ஆனால் இப்போ 18வது நம்பருக்கு வந்திருக்க. All the best.
எனக்கு என்னமோ இந்த வேலையை இந்த ஜாகிர் தான் செஞ்சிருப்பான்னு தோணுது. அவன் என்ன சொன்னான்னு ஞாபகம் இருக்குல்ல?
என்னாச்சு? அன்னைக்கு என்னமோ பெருசாக சவாலெல்லாம் விட்ட, மறந்துட்டியா? 8ம் இல்லை 18ம் இல்லை, நேரடியாக 28வது பொசிஷனா?
ஆரம்பத்துலேருந்தே உன்னை குத்தி காட்டிகிட்டே இருக்கான். சரியான சிடுமுஞ்சி. அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே கேம் ஆடிட்டான். பழி வாங்குறதுக்கு அவன் எந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கான்னு பாரு.
சந்தியா, நீ ஒன்னும் கவலைப்படாத. I think நம்ம போய் நம்ம ட்ரெயினர் கிட்ட பேசலாம்.
ஆமாம் சந்தியா, ராதா சொல்கிறது கரெக்டு தான். நீ ட்ரெயினர்கிட்ட போய் உடனே பேசு. உன்னோட நெகட்டிவ் மார்க்ஸே அதை அவாய்ட் பண்ணலாம்ல.
நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ம், போகலாம்.
வா போலாம்.
வாங்க சார். நான் நேற்று என்னோட பேரை 28th பொசிஷன்ல எழுதினேன். ஆனா இன்னைக்கு யாரோ ஒருத்தர் அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னோட சைக்கிள் 18th பொசிஷன்ல இருக்கு. சார் ப்ளீஸ் நீங்க அதை 28th பொசிஷனுக்கே மாற்றி கொடுக்குறீங்களா? ஏன்னா நான் அதை தான் டிசைட் பண்ணி வச்சிருந்தேன்.
சாரி ஆஃபீஸர், இப்போ என்னால் எதையும் மாற்ற முடியாது.
Excuse me sir.
சொல்லுங்க ஆஃபீஸர்.
சார், நான் ட்ரெயினர் சார் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்கள் ஆஃபீஸர், என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள்.
சார், நேற்று நான் என்னோட பேரை 28th பொசிஷன்ல எழுதினேன்.
ம்,
ஆனா இன்னைக்கு யாரோ என்னோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. என்னோட சைக்கிள் 18th பொசிஷன்ல இருக்கு.
சார், யாரோ வேணும்னு சீட்டிங் பண்ணிருக்க மாதிரி தெரியுது.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிறீங்க?
சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு பண்ணி எனக்கு நான் சூஸ் பண்ண பொசிஷனே கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நான் இப்போ 18th பொசிஷனுக்கு தயாராகவே இல்லை.
சாரி ஆஃபீஸர், இப்போ என்னால் எதையுமே மாற்ற முடியாது. ரேஸ் ஆரம்பிக்க போகுது. எந்த நம்பர் பொசிஷனில் உங்கள் சைக்கிள் நிற்குதோ நீங்கள் அங்கே போகிறது தான் நல்லது.
சார், நான்
ஆஃபீஸர் சந்தியா, ஃபைனல் விசில் அடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் உங்கள் பொசிஷனில் போய் நில்லுங்க. ஒருவேளை உங்களால் இந்த ரேஸில் ஜெயிக்க முடியலைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நேர்மையான முயற்சியை செஞ்சு காட்டலாம்ல. இங்கே நின்றுட்டு இருந்தால் நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க. நீங்கள் உங்கள் சைக்கிள் கிட்ட திரும்பி போங்க. ப்ளீஸ் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க Sandhya.
Yes sir.
Officers, are you ready?
Yes sir.
Take your positions officers.
உங்க கால்களுடைய முழு சக்தியையும் யூஸ் பண்ணுங்க. ஆனா மறந்துடாதீங்க, உங்களுடைய உண்மையான சக்தி இங்க இருக்கு, இங்க.
ராகுல், பெட் வச்சது ஞாபகம் இருக்குல்ல? நீ தோக்க போற.
ராதா, இந்த ராகுல் தோக்கவே மாட்டான்.
ரெடி.
28ல இருந்து 18 ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ரொம்ப பெருசு. இன்னைக்கு என்னோட சக்திக்கு மட்டும் இல்லை, என்னோட தைரியத்துக்கும் வந்த சோதனை அது.
என்ன தெரியுதுன்னா, 18வது பொசிஷனுக்கு போட்டி போடுற 3 ஆபீசர்ஸ்ல சந்தியா ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. ஆபீசர் சந்தியா, ஒன்று நீங்கள் உங்கள் ஸ்பீடை அதிகரிக்கணும், இல்லைன்னா வேற எதையாவது யோசிங்க.